ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீர் தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டித் தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால், அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும். நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே. ஆமென்.
எசாயா 25:9. இவரே நம் கடவுள், இவருக்கென்றே நாம் காத்திருந்தோம். இவர் நம்மை விடுவிப்பார். இவரே ஆண்டவர்.
காத்திருப்பாலும் எதிர்பார்ப்பாலும் தோற்று போனோர் பலர் உண்டு. மனம் என்னும் விளைநிலத்தின் தரத்தை பொறுத்தே விளைச்சல் இருக்கும். உணர்ச்சிகளின் வேகத்திற்கு உள்ளத்தை ஓடவிட்டால் எண்ணத்தை கட்டுப்படுத்த முடியாது. கட்டுப்பாடற்ற எண்ண ஓட்டம் ஒழுக்கமற்ற வாழ்வையே கற்பிக்கும். வீணானவற்றிற்கு காத்திருந்து கிடைக்கும் என எதிர்பார்த்திருந்து இளமையை ஆற்றலை வீணாக்காது எல்லாம் கடந்த இறை ஆற்றல் ஆட்கொள்ளப்பட காத்திருப்பு தொடர்ந்தால் வாழும் காலம் சலனமின்றி இருக்கும், வரும் காலம் வெளிச்சமாய் இருக்கும். கடவுளுக்காக காத்திருப்பது, அவரை சந்திப்போம் என எதிர்பார்த்திருப்பது காதால் கேட்பதற்கும் விருப்பம் இல்லாமல் இருக்கலாம், வேடிக்கையாகவும் இருக்கலாம். எவ்வளவு காலம் உலகம் இருக்குமோ, எத்துணை நாள் நாம் இருப்போமோ? வாழும் பொழுதே தெளிவோடு வாழ்ந்துவிட்டால் தோற்று போவதற்கு வாய்ப்பு இருக்காது. ஜெபம். இயேசுவே, எல்லா தீமைகளிலிருந்தும் விடுவிப்பவரே, உமக்காக காத்திருக்கவும் உம்மை சந்திப்பேன் என எதிர்பார்த்திருக்கவும் நீரே கடவுள் என உணர்ந்து அறிக்கையிடவும் என்னை பயன்படுத்தும். ஆமென்.
செவ்வாய்க்கிழமை காலை ஜெபம், தேவ ஆராதனை. நம்மை படைத்து காத்து ரட்சித்து பரிபாலனம் செய்து வரும் பிதா சுதன் இஸ்பிரித்து சாந்து என்னும் பரம திருத்துவத்திற்கு எல்லா படைப்புகளாலும் அனவரது காலம் ஸ்துதியும் ஸ்தோத்திரமும் உண்டாக கடவது. தலங்களுக்கு கர்த்தரான தேவன் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தராயிருக்கிறார். அவரது மகிமை பிரதாபத்தால் பூமி நிரம்பி இருக்கின்றது. பிதாவுக்கும் ஸ்தோத்திரம், சுதனுக்கும் ஸ்தோத்திரம், இஸ்பிரித்து சாந்துவுக்கும் ஸ்தோத்திரம் உண்டாக கடவது. இதோ ரா காலம் தனது திரையை மடக்கிக் கொண்டு மறைய விடியற்காலம் வர காலை கிரகம் கம்பீரமாய் தோன்றப் போகின்றது. இதோ உமது கைப்படைப்பாகிய நான் படுக்கையை விட்டெழுந்து பயபக்தி வணக்கமுற்று இரு கரங்குவித்து ஆத்தும சரீர ஒடுக்கத்தோடு உமது தெய்வ சந்நிதியில் வருகிறேன். சுயம்பு அனாதி அசிரியே, மட்டற்ற நன்மை கடலே, சர்வ வியாபியே, சர்வலோக சிருஷ்டிகராய் இருக்கிற என் தேவனே, வானத்தில் சந்திரன் சூரியன் நட்சத்திரங்களும் பூமியில் மலைகள் சமுத்திரம் முதலிய காரியங்களும் தேவரீருடைய மகிமையை காட்டிக் கொண்டிருப்பதை நான் பார்த்தும், நான் ஆத்துமத்திலும் சரீரத்திலும் கொண்ட நன்மைகளை யோசித்தும் உள் நடுக்கங்கொண்டு உமது பாதத்தில் விழுந்து உடம்பை போற்றி புகழ்ந்து நமஸ்கரித்து நன்றியர்ந்த ஸ்தோத்திரம் செய்கிறேன்.
பரலோகத்தில் சம்மனசுகளும் அச்சிஷ்டவர்களும் உம்மை வாழ்த்தி ஸ்தோத்தரிக்கிறது போல் நானும் செய்ய ஆசிக்கின்றேன். இந்நாளிலும் என்னை உலகில் வைக்க சித்தமான கடவுளே, சகல பரிசுத்தனத்திற்கும் ஊருணியே, உலகில் உமக்கு செய்யப்படும் பலிகளையும் ஜபங்களையும் கண்டு களி கூறுகிறேன். இரவையும் பகலையும் உண்டு பண்ணி இருளை விட்டு ஒளியை பிரிக்கிற சர்வேசுரா, நான் இன்று பாவிகள் நின்று விலகி பாச மாயைகளிலிருந்து விடுவிக்கப்பட்டு எனக்கு நீர் தந்த ஆத்தும சரீர பலன்களால் கூடுமான மட்டும் நான் உம்மோடு ஐக்கியமாகி எனது நினைப்பு சித்தம் கிரியைகள் யாவற்றையும் உமக்கு ஒப்பு கொடுத்து உமது கற்பனைகளை பூரணமாய் அனுசரித்து உமக்கு இன்று நல்ல ஊழியம் செய்ய வெகு ஆசையாயிருக்கிறேன். அனித்தியமான காலத்தில் என் பொறிகளாலும் பசாசின் தந்திரங்களாலும் உலக மாயைகளாலும் நான் மோசம் போகாமல் உமது பிரகாச கதிரை தாராளமாய் எனக்கு தந்திருளும். இரவு போய் பகல் வந்தது போல் நான் உமது இஷ்ட பிரசாதத்தை கொண்டு பாவத்தை முழுதும் விட்டு புண்ணிய பாதையில் நடக்க உமது ஒத்தாசையை கட்டளை செய்தருளும் சுவாமி. நீர் எனக்கு கொடுத்த தத்துவங்களை நான் காலத்தில் நன்றாய் பயிற்சி செய்து உம்மால் வரும் சாமர்த்தியத்தால் பரலோகம் வந்து சேர அனுக்கிரகம் செய்தருளும். மாதா வணக்கம். எப்போதும் கன்னிகையே, தேவ மாதாவே, பரலோக பூலோக ராக்கினியே, இந்த காலை நேரத்தில் மெத்த பக்தி வணக்கத்துடனே இரு கரம் குவித்து எனக்குள் ஒடுங்கி உமக்கு விசேஷ ஆராதனை செய்கிறேன். வேத பொக்கிஷங்களை கொண்ட நாயகியே, அக்கினியொத்த தேவ சிநேகத்தாலும் அத்தியாந்த தாழ்ச்சியாலும் தேவ வரப்பிரசாதங்களாலும் நிரம்பிய தாயே, மாசின்றி பிறந்து அணுக்குலக தவிப்பை நீக்க உலக இரட்சகரை பெற பாக்கியம் பெற்ற ஆண்டவளே, இன்று நான் உலகில் சஞ்சாரம் செய்த என் கிரியைகள் நடத்தும் போது நான் காம குரோதம், வெகுளி, மயக்கம் எனப்பட்ட தோஷ மாயைகளில் மாட்டிக்கொண்டு என்னை உண்டு பண்ணின சுவாமிக்கு துரோகியாய் போகாமல் இன்று நான் தாழ்ச்சி, பொறுமை, தேவ சிநேகம், பிறர் சிநேகம் கொண்டு உலகம், பசாசு இதே முதலிய சத்துருக்களை ஜெயித்து அறநெறியில் உயர எனக்கு உமது திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். அச்சிஷ்டவர்களின் வணக்கம். கண்களின் பாச விகாரங்களையும் சரீர பாச விகாரங்களையும் சீவிய பாச விகாரங்களையும் விரதத்துவத்தோடு வென்ற மோட்சவாசிகளின் சகல அச்சிஷ்டவர்களே, நீங்கள் சர்வேஸ்வரனுக்கு உகந்தவர்களாய் இருப்பதனாலே நான் இன்று என் கடமைகளை செய்கையில் ஐம்புலன்களின் தந்திரங்களினாலும் பசாசின் சோதனைகளாலும் வரும் பொல்லாப்புகளினின்று விலகி நான் வழக்கமாய் விழும் பாவங்களில் விழாமல் அனல் கொண்ட தேவ நேசங்களோடு நேரிடும் வருத்தங்களை தைரியத்தோடு விசுவாசத்தோடும் ஜெயித்து நித்திய காலத்திற்கு பெற வேண்டிய பேறுகளை பெற எனக்கு ஆண்டவரை வேண்டிக் கொள்ளுங்கள். என் காவலனான சமணசானவரே, என்னை உண்டு பண்ணி காப்பாற்றி எண்ணிறந்த உபகாரங்களை செய்து வரும் சர்வேஸ்வரனுக்கு என் துர்ப்பழக்கத்தாலும் பாச விரைவாலும் நான் மோசம் செய்யாமல் ஒருத்தல், உபவாசம், சபதவம், நற்கிரிகை, தயை, பொறை இவை முதலிய புண்ணியங்களால் நான் அவருக்கு பிரியப்பட எனக்காக அவரை வேண்டிக் கொள்ளும். பிரார்த்திக்க கடவோம். தயாபரரான சர்வேசுரா, மனோ வாக்கு கெட்டாத தேவாதீன பராமரிப்பினால் எங்களை காத்து நடத்த உம்முடைய பரிசுத்த சமணசுகளை அனுப்பியருளிருக்கிறீரே. உமக்கே தோத்திரம் உண்டாக கடவது. தேவரீரை மன்றாடுகிற அடியோர்கள் இவ்வுலகத்தில் அவர்களுடைய ஆதரவினால் காப்பாற்றப்பட்டு உமக்கும் அவர்களுக்கும் பிரியப்பட அடக்கத்துடன் பக்தியாய் நடக்கவும் மோட்சத்தில் அவர்களோடு உம்மை அனவரத காலம் ஸ்தோத்தரித்து வாழ்த்தவும் கிருபை செய்தருளும் சுவாமி. ஆமேன்.
செந்தமிழில் சொல்லெடுத்து தேனிசையில் பண்ணெடுத்து வல்லவரை நல்லவரை வாழ்த்தி பாடுவோம். சிந்தனையில் ஒளிர்பவரை விந்தை பல புரிபவரை அற்புதரை தூயவரை வாழ்த்தி பாடுவோம். செந்தமிழில் சொல்லெடுத்து தேனிசையில் பண்ணெடுத்து வல்லவரை நல்லவரை வாழ்த்தி பாடுவோம். சிந்தனையில் ஒளிர்பவரை விந்தை பல புரிபவரை அற்புதரை தூயவரை வாழ்த்தி பாடுவோம்.
பாவிகளை தேடி அன்பு செய்பவர், பரமன் வழி நம்மை என்றும் காப்பவர். பாவிகளை தேடி அன்பு செய்பவர், பரமன் வழி நம்மை என்றும் காப்பவர். பேயின் மாய வலைகளை வேரறுத்து விடுபவர், பேயின் மாய வலைகளை வேரறுத்து விடுபவர். நேயமோடு நம்மை ஆள்பவர், நேயமோடு நம்மை ஆள்பவர். செந்தமிழில் சொல்லெடுத்து தேனிசையில் பண்ணெடுத்து வல்லவரை நல்லவரை வாழ்த்தி பாடுவோம். சிந்தனையில் ஒளிர்பவரை விந்தை பல புரிபவரை அற்புதரை தூயவரை வாழ்த்தி பாடுவோம். தாழ்ச்சியிலே தெய்வமாட்சி கண்டவர், அன்னை மரி மைந்தனாக திகழ்ந்தவர். தாழ்ச்சியிலே தெய்வமாட்சி கண்டவர், அன்னை மரி மைந்தனாக திகழ்ந்தவர். ஏழ்மை கோலம் பூண்டவர், எங்கும் நன்மை செய்தவர். ஏழ்மை கோலம் பூண்டவர், எங்கும் நன்மை செய்தவர். என்றும் வாழும் கோடி அற்புதர், என்றும் வாழும் கோடி அற்புதர். செந்தமிழில் சொல்லெடுத்து தேனிசையில் பண்ணெடுத்து வல்லவரை நல்லவரை வாழ்த்தி பாடுவோம். சிந்தனையில் ஒளிர்பவரை விந்தை பல புரிபவரை அற்புதரை தூயவரை வாழ்த்தி பாடுவோம். செந்தமிழில் சொல்லெடுத்து தேனிசையில் பண்ணெடுத்து வல்லவரை நல்லவரை வாழ்த்தி பாடுவோம். சிந்தனையில் ஒளிர்பவரை விந்தை பல புரிபவரை அற்புதரை தூயவரை வாழ்த்தி பாடுவோம்.